இன்னைக்கு ஃப்ரெஷர்ஸுக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போறோம். வாங்க பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு ஜிஆர் கார்பன் சொல்லி, ஜிஆர் கார்பன் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு தங்குற இடத்தோடு இருக்குது. பல்லடத்துல 14,000 இருந்து 18,000 சம்பளம் தருவாங்க. டெஸ்பேச் சூப்பர்வைசர் மாதிரி ஒர்க்கு. அடுத்து பாருங்க, ருத்ரா ஏஜென்சி. இது ஒரு சன் டைரக்ட் நிறுவனம். இங்க டிடிஹெச் ஏஜென்சி. இங்க டிடிஹெச் எல்லாம் இன்ஸ்டால் பண்ற மாதிரியான வேலை வாய்ப்பு, ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு, 15,000 இருந்து 19,000 சம்பளம். அடுத்து ஜாப் கார்டு. இந்த நிறுவனத்துல லோக்கல் ஏரியா பர்சன் கேக்குறாங்க. டெஸ்பேட்ச்ல ஒர்க் பண்ற மாதிரி ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. அடுத்து சங்கம் டெர்மினல்னு சொல்லி சாந்திதார் கிட்ட சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி ஹீரோ கிரிப் டயர்ஸோட டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி இது. இங்க சேல்ஸ் ரெப் மாதிரி சங்கம் டெர்மினல்ல வேலை வாய்ப்பு இருக்கு சாந்திதார் கிட்ட. அடுத்து எஸ்எம் கம்ப்யூட்டர்னு சொல்லி இங்க சிஸ்டம் சர்வீஸ் பண்ற மாதிரி சேல்ஸ் சர்வீஸ் டெக்னீஷியன் மாதிரி பேசிக் சிஸ்டம் ஒர்க் தெரிஞ்சா உடனடி வேலை வாய்ப்பு, ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. குமரன் ரோட்ல 20,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. எஸ்ஆர் ட்ரேடர்ஸ் சொல்லி போன் வைண்டிங் யூனிட்ல ஆர்டரை ஃபாலோ பண்ற மாதிரி ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. அடுத்து யுனைடெட் நிட்டிங் மிஷின், இங்க ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு, பங்களா ஷாப்ல தங்குற இடத்தோட இருக்கு. அடுத்து எக்ஸலண்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லி இங்க office work cum outside unit follow பண்ற மாதிரி ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு, கூலிபாளையம் 4 ரோடு. அடுத்து ரிசபா இன்ஜினியரிங் சொல்லி இங்க குவாலிட்டி இன்ஸ்பெக்ஷன் மாதிரி ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட பெருமாநல்லூர்ல 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பெஸ்ட் கார்பரேஷன் சொல்லி லைன் QC மாதிரி ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு, கார்மெண்ட் ஃபீல்ட்ல நியூ திருப்பூர்ல தங்குற இடத்தோட. அடுத்து ஜெனித் ஃபேஷன் சொல்லி ஃப்ரெஷரு ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் மாதிரி 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து உஷா யான்ஸ் ஃப்ரெஷர் கேட்குறாங்க, தண்ணீர் பந்தல் 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. Yarn sales data entry office ஒர்க்ல ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஃப்ரெஷர் வேலை வாய்ப்புகள் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்குது. 9629222277 கூப்பிடுங்க. 47 கம்பெனியில இப்போ இருக்கு. நம்மளோட மொபைல் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கு. இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்லயே லிங்க் தரேன், டவுன்லோட் பண்ணி பாருங்க. 526 கம்பெனியில வேலை வாய்ப்பு இருக்கு. அதுல ஃப்ரெஷர் மட்டுமே நான் 47 கம்பெனியில் இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.